இருபத்தி நாலு மீட்டர் நீளமுள்ள ஒரு ribbon three is to two is to seven என்ற விகிதத்தில் மூன்று துண்டுகளாக வெட்டப்படுகிறது எனில் ஒவ்வொரு துண்டின் நீளமும் முறையே என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு ரிப்பன் இருக்குது, அது டோட்டல் லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் மீட்டர்ஸ், ஓகேவா? ஸோ அதை வந்து மூணு பீசஸாக கட் பண்ணுறாங்க. அதில் ஒவ்வொரு பீசஸோட ரேஷியோ வந்து எந்த ரேஷியோவில் கட் பண்ணுறாங்கன்னா three is to two is to seven ரேஷியோவில் கட் பண்ணுறாங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த three is to two is to seven இருக்குது தெரியுமா, இந்த கட் பண்ணதோட லென்த் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ இங்கே three is to two is to seven அந்த ரேஷியோவில் கட் பண்ணியிருக்காங்களா? ஸோ இதை வந்து நம்ம என்னென்னு எடுக்கலாம்னா three x plus two x plus seven x, so which is equal to twenty four. So இந்த மூணு ரேஷியோ நம்ம ஆட் பண்ணும்போது தான் நமக்கு டோட்டல் லென்த் கிடைக்கும். ஸோ அதை தான் இப்படி எழுதியிருக்கோம், ஓகேவா? ஸோ எக்ஸுங்கிறது ஏன் போட்டிருக்கோம்னா நமக்கு இதோட லென்த்து தெரியாது, ஓகேவா? ஸோ ரேஷியோ தான் கொடுத்துருக்காங்க அண்ட் டோட்டல் லென்த் கொடுத்துருக்காங்க. பட் இப்போ த்ரீ இப்போ அந்த ரேஷியோ த்ரீயாக கட் பண்ணியிருக்காங்கன்னா அதோட ரேஷியோ என்ன, ரேஷியோ தெரியுது, பட் அதோட மீட்டர் என்னன்னு தெரியல, அதான் கண்டுபிடிக்க போகிறோம். அதனால தான் இதில் எக்ஸ் போட்டிருக்கோம், ஓகேவா? ஸோ இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா twelve x which is equal to twenty four. அப்போ எக்ஸ் is equal to இந்த twenty four divide by twelve அது பண்ணும்போது நமக்கு டூ கிடைக்கும். ஸோ இப்போ எக்ஸோட வேல்யூ நமக்கு டூன்னு கிடச்சிட்டா இப்போ இதை கொண்டு இங்கே கட் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். Three x which is equal to three multiplied by two which is equal to six meter. And next two x இருக்கா? So two x is equal to two multiplied by two which is equal to four meter. And then seven x இருக்கிறதுக்கு seven x which is equal to seven multiplied by two which is equal to fourteen meter, ஓகேவா? ஸோ இப்போ அந்த இருபத்தி நாலு மீட்டர் இருக்கா? ஸோ அதை மூணு பை பீஸா கட் பண்ணாங்களா? அந்த மூணு பீஸா கட் பண்ணும்போது த்ரீ அந்த ரேஷியோக்கு சிக்ஸ் மீட்டர் லென்த் கட் ஆயிருக்கும். அண்ட் then two ரேஷியோவில் கட் பண்ணியிருக்கிறதுல வந்து ஃபோர் மீட்டர் லென்த் இருக்கும். அண்ட் then seven ரேஷியோவில் கட் பண்ணியிருக்கிறது ஃபோர்டீன் மீட்டர் இருக்கும். ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ.